அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். புதுச்சேரியில் நடக்கிற அரசியல்ல சில மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய சில திட்டங்கள், அந்த திட்டங்களை இப்போ ரீசெண்டா வந்ததை மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக இந்த காணொலி. கட்சிகள் சார்ந்தவர்கள் என் மேல அதிருப்தியாக வேண்டாம், கோவப்பட வேண்டாம் என்பதற்காக எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. டிஜிட்டல் மீட்டர், அதாவது மின் மீட்டர், அதாவது மின்சார பில்லுக்காக பொருத்தக்கூடிய டிஜிட்டல் மின் மீட்டரை இப்போ ஸ்மார்ட் மீட்டரா மாத்திட்டாங்க. அதாவது ஆர்டினரி மீட்டரா இருந்து டிஜிட்டல் மீட்டரா மாத்திட்டாங்க. இப்போ ஸ்மார்ட் மீட்டரா மாத்திட்டாங்க. ஸ்மார்ட் மீட்டரா மாத்துறதுக்கு இப்போ புதுச்சேரியில இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து சில பேர் வந்து எதிர்ப்பு, டைரக்டா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அங்க இருக்கிற மக்களும் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, அந்த மீட்டரை மாத்தக்கூடாதுன்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில காரைக்கால் மாவட்டத்தில் மட்டும் முப்பத்தி நாலு மீட்டர் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வருது. இது காரைக்கால் எப்படி போனால் என்ன அப்படின்னு இருக்கிற புதுச்சேரியில இருக்கிற அரசியல் தலைவர்களும் அதிகாரிகளையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இங்க என்ன நடக்குது, காரைக்கால் என்ன நடக்குதுன்னு கண்டுக்காமலே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் அது தெரிந்தும் கடந்து செல்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளையும் நம்ம என்னவென்று சொல்வது என்பதற்காக இந்த காணொலி. மின் மீட்டர் பொருத்துவதால், அதாவது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதால என்ன பிரச்சனைனா, அதுல வந்து சிப்பு போடுவாங்க, அந்த சிம்மு மாதிரியான ஒரு சிப்பு போடுவாங்க. அந்த சிப்பு போட்டுட்டாங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு கட் ஆஃப் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா யூனிட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதன் அடிப்படையில கட்டு நம்ம அந்த அமௌண்ட் ரெனியூல் பண்ணலாம், ரீசார்ஜ் பண்ணலனாக்கா மின்சாரம் டேரக்டாக துண்டிக்கப்படுங்கிறது தான் அதோட முக்கியமான கான்செப்ட். ஸோ அதற்கான ஏற்பாடுகளை, அதாவது மக்களோட அனுமதி இல்லாமலே, அதிகாரிகளுக்கும் தெரியாம அரசியல்வாதிகளுக்கும் தெரியப்படுத்தாமலே ஒரு தனியார் நிறுவனம் அரசாங்கத்தை வழியாக உள்ள திணிந்து அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ முப்பத்தி நாலு மீட்டர்கள் பொருத்தப்பட்டு அவங்க ஒரு சோதனை நடத்துறாங்க. அதற்கு காரைக்காலில் இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் வரல. ஆனா அதுல சிப்பு இப்போதைக்கு வைக்கப்படல, வெறும் ஸ்மார்ட் மீட்டரா தான் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சிம்மு மாதிரியான அந்த பொருள் அது தேவைப்படும் போது பொருத்துவதற்காக அது பொருத்தப்பட்டு இருக்கிறது. இது வந்து மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான எதிர்ப்பும், அது மாதிரி அரசியல் எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் வரலன்னா அவங்க மீண்டும் மீண்டும் பொறுத்து கொண்டு தான் இருப்பாங்க. ஏன்னா புதுச்சேரியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதிர்த்து குரல் கொடுத்து அதை போய் ஆலோசனை பண்ணதெல்லாம் நம்ம நேரில் அந்த காணொலிகள் சில வந்து முக சமூக வலைதளங்களை வந்து நம்ம பார்த்தோம். இதை கட்டாயம் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதை கருத்தில் கொண்டு இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்ததை கண்டிப்பாக தடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். அது வந்து மின்சார பில்லை விட, அதாவது மின்சாரம் நம்ம பயன்படுத்துறதுக்கான பில்லை கட்டும் பாருங்க, அதை விட இன்னும் மோசமான ஒரு நிலையை நம்ம கொடுக்கும். இது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நம்ம சொல்லுவோம். மத்திய அரசாங்கம் வந்து காரைக்கால், அதாவது புதுச்சேரி மாநிலத்தை வந்து ஒரு சோதனை கூடமாக பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்ம அதை பதிவு பண்ணிருக்காங்க. அந்த சோதனை கூடத்தை வந்து மத்திய அரசாங்கம் வந்து புதுச்சேரியா பாக்குறாங்க. ஆனா புதுச்சேரி வந்து காரைக்கால் ஒரு சோதனை கூடமா பாக்குறாங்க. அதாவது புதுச்சேரியில எதுவும் செய்யலனாலும் பரவாயில்ல, எதா இருந்தாலும் காரைக்காலில் தள்ளி விடுறங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இப்போ உருவாகி அதன் அடிப்படையில் தான் நடந்துட்டு இருக்காங்க. எதை வச்சு சொல்றேன்னா, அந்த மின் ஊழியர்கள் ஒரு ஹெல்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாஃப் எடுத்திருந்தாங்க. எண்பத்தி நாலு பேர் சீட்டு நம்ம காரைக்காலுக்கு, அதாவது மார்க் அடிப்படையில சதவிகித அடிப்படையில கொடுத்திருந்தா எண்பத்தி நாலு பேர் நம்ம வேலை கிடைச்சிருந்திருக்கும் காரைக்கால்ல. ஆனால் ஒரு அற்ப விஷயத்துக்காக அதை ஏதோ ஒரு விஷயத்தை மனசுல வச்சு பிராந்திய அடிப்படையில கொடுத்ததுனால வெறும் இருபது நபர்களுக்கு மட்டுமே, வெறும் இருபது நபர்களுக்கு மட்டுமே அந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஆயத்த பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதை சம்பந்தப்பட்டவர்கள், அந்த எண்பத்தி நாலு பேர்ல சம்பந்தப்பட்டவர்கள் தான் மீண்டும் மீண்டும் சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது அதற்காக இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களோ இல்ல அமைப்புகளோ அது மாதிரியான விஷயங்கள் இன்னும் அதை முனைப்பு காட்டவில்லை என்றுதான் அதை நம்ம கூறணும். இது வந்து குறை சொல்லும் நோக்கோட கிடையாது. நம்ம விஷயங்கள், அதாவது திட்டங்கள், காரைக்கால் மாவட்டத்துக்கு கிடைக்க வேண்டிய நல்ல திட்டங்கள், நல்ல விஷயங்கள் எதுவுமே நம்ம கை நழுவி போயிட்டு இருக்குதுங்கிறத நினைவூட்டுவதற்காக இந்த காணொலி. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மட்டும் ஆளுநர், முதல்வர் இருவரும் சேர்ந்து மத்திய அரசாங்கத்தோட டைப்ல இங்க அரசியல் பண்ணணுங்கிற சூழ்நிலை தான். ஆனா இப்ப நடக்கிற அரசியலை பார்த்தாக்கா முதல்வரை ஒதுக்கி வைத்து விட்டு ஆளுநர் மூலமாகவே அரசியல் நடப்பது போல தெரிகிறது. எனவே ஆஹ் இந்த விஷயத்தை நம்ம இதுல பேசுறது காரணம் என்னன்னாக்கா, பொ- இந்த க- காழ்ப்புணர்ச்சியில மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நினைவூட்டுவதற்காக இந்த காணொலி. ஆஹ் இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை தயவு செய்து கைவிட்டு விடுங்கள். ஏனென்றால் இந்த டிஜிட்டல் மீட்டர் மாத்தினதிலேயே ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ம், அந்த மீட்டர் பொருத்துவதற்காக கையெழுத்திடப்பட்டதிலிருந்து இப்ப பொருத்தி பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்கிற வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி இந்த எண்பத்தி நாலு பேருக்கு உள்ள வேலை, ஹெல்ப்பருக்கு உள்ள வேலை, அதை இருபது பேரா மாத்துறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சதி திட்டம்ங்கிறது நீங்களே புரிஞ்சுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. துறை சார்ந்த அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் ஆளுநர்களும் முதல்வர் அவர்களும் மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்களுக்காக நான் போராளி பாப்பாத்திபன்.